கோல் அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற முயற்சியில் நீங்கள் எஃபோர்ட் போடும் போது அந்த இடத்துல சக்ஸஸ் வந்து ஒன் டே கஷ்டமாக இருந்தாலும் அதை ரீச் பண்ணும் போது அதோடைய வேல்யூ ரொம்ப பெருசாக இருக்கும். When you do something, don't look at the struggle, look at the goal. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் அடையணும்னு நினைக்கும் போது அதில் உள்ள ஸ்ட்ரகிளை எப்போவுமே பார்க்காதீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும், அதை அடையணும் அப்படிங்கும் போது போராடிக்கிட்டே இருங்க. ஏன்டா நீங்கள் அந்த இடத்துல இவ்வளோ நம்ம போராடுறோமே, ஸ்ட்ரகிளாக இருக்குது அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணினாவே one day you lose the hope, you lose the everything. But அதே இது நம்ம கோல் அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற முயற்சியில் நீங்கள் எஃபோர்ட் போடும் போது அந்த இடத்துல சக்ஸஸ் வந்து ஒன் டே கஷ்டமாக இருந்தாலும் அதை ரீச் பண்ணும் போது அதோடைய வேல்யூ ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ நீங்கள் எப்போவுமே வந்து கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது எப்போவுமே வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க. Think positive. பாசிட்டிவாக திங்க் பண்ணி உங்களுடைய கோலை மட்டும் அச்சீவ் பண்ணணும், அதுக்குண்டான எஃபோர்ட்டை மட்டும் நான் கண்டிப்பாக போடுவேன்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் you will get more high. So அது ஈஸியாக நீங்கள் வந்து அடையலாம், அது உங்களால் முடியும்.